யூகேல நான் ஒர்க் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற ரூட்டு பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ரொம்ப நாளாக உங்ககிட்ட இதெல்லாம் காட்டணும்னு நினச்சேன், இன்னைக்கு தான் டைம் கிடச்சிச்சு. சைடில் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் ரிவர் ஓக். இது அப்படியே போய் தேம்ஸ் நதியோட கலந்துரும். இந்த ஒத்தையடி பாதை தான் உன் வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரே வழியான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. மெயின் ரோட்லேயும் போகலாம். ரவுண்ட் அபவுட்டு சிக்னல்னு யூகேல இருக்கிற அத்தனை டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணி காரு பஸ்ன்னு எதுலேயும் அடிப்படாமல் வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கு பதிலாக இப்படி காட்டு பாதையில் நான் பாட்டில் ஜாலியாக பாட்டு பாடிக்கிட்டே வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவேன். இன்றைக்கும் என்னோட நேபாளி ஃப்ரெண்டு சும்மானா ஒரு டப்பா நிறையா சிக்கன் momo செஞ்சு கொடுத்துருந்தாங்க. இருந்த பசிக்கு செம டெம்டிங்காக தான் இருந்துச்சு. இருந்தாலும் என் ஹஸ்பண்ட் ஃபேஸ் ஞாபகம் வந்ததுக்கப்புறம் தூக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். அப்புறம் இன்னைக்கு லஞ்சுக்கு மஷ்ரூம் பிரியாணியும் தயிர் வெங்காயமும் தான் பண்ணியிருந்தேன். நம்ம வீட்டு தயிரா இவ்வளோ கெட்டியாக இருக்குது அப்படின்னு நானே ஆச்சரியப்படுற அளவுக்கு அவ்வளோ கெட்டியாக இருந்துச்சு. நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு சீரியலை போட்டுட்டு இருந்த பசிக்கு நல்லா லஞ்சை சாப்பிட்டு முடிச்சாச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இட்லி பொடியும் புளிக்கரைசலும் தீர்ந்துருச்சு. அதையும் அப்படியே பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கரெக்டாக எல்லா வேலையும் முடிச்சோடனே என் ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. அப்புறம் என்ன, இன்னைக்கு என்னெல்லாம் நடந்துச்சுன்னு பேசிக்கிட்டே மோமோஸையும் சாப்பிட்டு முடிச்சாச்சு.